மரபுக்கும் புதுமைக்கும் இடையே ஒரு மெல்லிய ஊடல். ஒவ்வொரு தலைப்புக்கும் இருவேறு வடிவம். மரபும் புதுமையும் என் வழி தனிவழி எனச் சொல்லும் வெவ்வேறு பாதை. கவிதைக் களத்தில் முத்தான முன்னெடுப்பு.
தனிமை தனிமை எவர்க்கும் சிறையல்ல, சிந்திக்காது சாளரம். தனிமை எவர்க்கும் தீயல்ல, சுயதேடலுக்கு அது தீனி. தனிமை எவர்க்கும் ஒரு தீரா கொடை, விலையில்லா தீர்வுகளுக்கு வழி சொல்லும் கடை. சூரியன் தனிமையது சுடர்மிகு சக்தி முன்பகலில், சந்திரன் தனிமையது காதலர்க்கு முக்தி பின்னிரவில். கானகத்துள் சிங்கம், கனிமத்துள் தங்கம், கனிகளில் மாங்கனி, சுவைகளில் பனஞ்சீனி. இவைகளின் தனித்துவமே தரத்தில் நிற்கும் தனிமைத்துவமே. பிறப்பில் தனிமை, இறப்பில் தனிமை, இடைப்பட்ட காலத்தில் இட்டுக்கட்ட ஒட்டும் உரமும் வெற்றுமாயையின்றி வேறென்ன உண்டு அதில் இனிமை. வெட்ட விழையும் கோடாரிக்கு விளங்குமா தருவின் அருமை. நண்பர்களே, தனிமையை நாம் வெறுக்கவில்லை, வேண்டாமென தவிர்க்கவில்லை. என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா 30 ஆண்டுகள் முழுதாய் ஓடிவிட்டது. இப்போது சொன்னாலும் அந்த வசனம் ஹிட் அடிக்குது. எப்படி ப்ரோ இது சாத்தியமாகுது? தனிமை நாம் வெறுக்கவில்லை, ஆம், ரகசியமாக ஏற்கிறோம், மறுப்பதற்கில்லை. குடும்பத் தலைவிகளே கேளுங்கள். 7 மணிக்கு பள்ளி வாகனம் பறந்துவிடும். 7:30 மணிக்கு வீட்டு ஏழரையும் வேலைக்கு போய்விடும். அதன் பிறகே உங்களுக்கு வரமாய் வாய்க்கும் 8 மணி நேரம். அப்பாடா என அமர்ந்தால் அது ஆனந்தராகம். அது தனிமையா, பிரகாசமான பிரைம் டைமா? நீங்களே கூறுங்கள். தனிமை என்பது சாபமா, தற்காலிக வரமா? நீங்களே தீர்ப்பு எழுதுங்கள்.
தனிமை தீயெனச் சுடினும் முள்ளெனக் குத்தினும் நாகமாய்த் தீண்டினும் நரகமாய்த் தோன்றினும் பேயெனத் தனிமையை பேரிட்டழைத்தால் பெருஞ்சாபம் அதுவன்றி பெரிதாக வேறில்லை. தீயெனச் சுடினும் முள்ளெனக் குத்தினும் நாகமாய்த் தீண்டினும் நரகமாய்த் தோன்றினும் பேயெனத் தனிமையை பேரிட்டழைத்தால் பெருஞ்சாபம் அதுவன்றி பெரிதாக வேறில்லை. இளமையிலே தனிமையிலே இளமயிலை நினைத்திருந்தால் இளமையதும் தாராதோ தனிமையிலும் தனி இனிமை. காயெனக் கசக்கும் காதலின் தனிமையும் நோயென வருத்தும் போதலின் தனிமையும் போவெனத் துரத்த போகாது போகாது வாவென்றழைத்திடில் வலியேதும் தாராது. தனிமையெனும் பூதத்தே தனித்திருத்தல் ஆகாது, அடிமையதை நாம் செய்தால் இனிமையது மாளாது.